சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மற்றும் சிங்கம்புணரி ஆகிய பகுதிகளில் பல்வேறு அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தார். முதலில் காரைக்குடி மாநகர் அழகப்பா மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பின்னர் அன்று மாலை சட்டமேலவை மேனாள் உறுப்பினர் ராமசுப்பையா அம்பலம் அவர்களின் 118வது பிறந்தநாள் நிகழ்ச்சி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். மறுநாள் காலையில் சிங்கம்புணரியில் பேரறிஞர் அண்ணா மன்றம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் சிலை, முன்னாள் அமைச்சர் சே மாதவன், சிங்கம்புணரி பேரூராட்சி மன்ற கட்டடம் திறப்பு, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மாவட்ட அமைப்பாளர் SSA Vallabhbhai அவர்களின் ஏற்பாட்டில் அவரது சொந்த பெரியப்பா சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் சேதுநாட்டு செல்லக்கிளி என்று டாக்டர் கலைஞர் அவர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட எஸ் தென்னரசு அவர்களின் மார்பளவு சிலை திறப்பு விழா ஆகிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். இதனிடையே சிவகங்கை மாவட்ட திமுகவினர் மாண்புமிகு அமைச்சர் KR Periyakaruppan, முன்னாள் அமைச்சர் முகவை தென்னவன், சட்டமன்ற உறுப்பினர் ஆ. தமிழரசு ரவிக்குமார், மாநில இளைஞரணி துணை செயலாளர் மதுரை ஜி பி ராஜா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகானி ப. செந்தில்குமார், மாவட்ட துணை அமைப்பாளர்களான Sethupathi Raja, Manalur K M. Potko, Bharani Kittu, S M. Mathivanan, king Karthik, Mohammed Mahathir ஆகியோர் திருப்பத்தூர் சீதளி வடகரை பகுதியில் உற்சாக வரவேற்பளித்தனர்.
அனைத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்காக பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். வேளாண் 63 ரூபாய் மதிப்புள்ள பவர் டில்லரை இரண்டு பயனாளிகளுக்கு அளித்து
முதலமைச்சர் அவர்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக இந்த மாநிலம் இன்றைக்கு முன்னேறிய ஒரு மாநிலமாக, முதலிடத்தை பிடிக்கக்கூடிய அளவிற்கான அனைத்து தகுதிகளையும் பெற்ற மாநிலமாக உருவெடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த முதலமைச்சர் அவர்களுடைய உழைப்பிற்கு உறுதுணையாக அவருக்கு உற்றவர்களாக பலர் இருந்தாலும் கூட நம்முடைய தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய உழைப்பும் ஒத்துழைப்பும் ஈடு இணையற்றது என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் எடுத்துச் செல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இப்படி சீர்கெட்ட இந்த நிர்வாகத்தை சீர்தூக்கி நிறுத்திய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய நிர்வாக நடவடிக்கைகளால், மனிதநேயமிக்க செயல்பாடுகளால் இன்றைக்கு அவர் இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசு இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் அரசியல் ரீதியான வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அந்த ஒன்றிய அரசு தருகின்ற தரவுகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் தமிழகம்தான் சிறந்த மாநிலமாக, முன்னேறுகின்ற மாநிலமாக இன்றைக்கு இருக்கிறது என்பதை அந்த அரசியலை ஒத்துக்கொள்ளுகின்ற அவர்கள் தருகின்ற அந்த தரவுகளை இன்றைக்கு சான்றாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக பல்வேறு துறைகள், அந்த துறைகளில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய அமைச்சரவை எனக்கு தந்திருக்கக்கூடிய கூட்டுறவுத்துறை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கே தொன்மையும் பழமையும் மிக்க ஒரு கூட்டுறவு அப்படின்னா நம்முடைய தமிழக கூட்டுறவு தான். இங்குதான் 1904களில் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவூர் என்ற ஊரில் இந்த கூட்டுறவு இயக்கம் முதல்ல தொடங்கியிருக்கு. ஆக இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இந்த கூட்டுறவு தொடங்காத காலகட்டத்தில் தொடங்கியது மட்டுமல்லாமல் இந்திய துணைக்கண்டத்தில் இன்றைக்கு தலை சிறந்த கூட்டுறவு நிர்வாகம் நடைபெறுகின்ற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு என்று பெயர் பெற்றிருக்கிறது.
வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
8500 பேருக்கு 89 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்த மேடையிலே வழங்க இருக்கின்றோம். கடந்த ஜூன் மாதம்தான் இதே சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகின்றேன். அப்போதும் சிவகங்கையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இதே போன்ற ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை வழங்கினேன். இப்போது மீண்டும் 4 மாதங்களில் திரும்பி வந்திருக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்றேன். எப்பொழுது வந்தாலும் ஒரு சிறப்பான வரவேற்பையும் நலத்திட்ட உதவி நிகழ்ச்சியையும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட நிர்வாகத்திற்கும் முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறோம். அதுபோல முடிவுற்ற திட்டங்களுக்கும் நம்ம இன்னைக்கு துவங்கி வச்சிருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக நம்முடைய விளையாட்டுத்துறையின் சார்பாக மானாமதுரை தொகுதியில் உள்ள மாங்குளத்தில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மினி ஸ்டேடியம் கட்டுகின்ற அந்த பணியை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கின்றோம். அது தவிர சுமார் 18 கோடி ரூபாய் மதிப்பீடான முடிவுற்ற திட்ட பணிகளையும் திறந்து வச்சிருக்கிறோம். இன்றைக்கு இத்தனை ஆயிரம் பேருக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்படுகிறது என்றால் மக்கள் அரசை தேடி போகின்ற அந்த நிலைமையை மாற்றி இன்னைக்கு அரசு மக்களை தேடி செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கெல்லாம் அதை சொல்லிக் கொடுத்து வருகின்றார். நம்முடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை திட்டங்களை அறிவிப்பதோடு அவர் நிற்பதில்லை. தொடர்ந்து பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி, இன்ஸ்பெக்ஷன்களை நடத்தி, ரிவ்யூ மீட்டிங்களை நடத்தி திட்டத்துடைய பயன்கள் சரியான பயனாளிகளை சென்று சேர்கின்றதா என்று தொடர்ந்து அவர் கண்காணித்துக் கொண்டே இருப்பார். அதனால்தான் இப்படி தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை மக்களை சந்தித்து நாங்கள் அளித்துக் கொண்டே வருகின்றோம். அதனால நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய திட்டங்களால் பயனடையாத வீடே தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய திட்டங்கள் ஒவ்வொரு இல்லத்திற்கும் சென்று சேர்ந்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியுள்ள பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே பாராட்டிக் கொண்டிருக்கிறது. 4.5 வருடங்களுக்கு முன்பு 2021ஆம் ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் முதல் நாள் அவர் போட்ட 5 கையெழுத்துக்கள்ல முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம் தான்.
கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு நாகசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். உழவர் உற்பத்தி தொடர்ந்து அழகு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து AL Madhavan அவர்கள், அவரை தொடர்ந்து அன்பரசி அவர்கள் மக்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து திருப்பதி அவர்களை கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 3,10,000 மதிப்புள்ள வீட்டின் சாவியினை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். பாலகௌரி அவர்களுக்கும் அலுவலக உதவியாளர் பணி நியமனம் வழங்கப்பட இருக்கிறது. அவர்களுக்கு ஒருமுறை திட்டத்தின் கீழ் வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது.
போட்டோ எடுக்கலையே, விசுவல் தானே எடுத்தியா?
வழங்கப்படுகிறது. தொடர்ந்து உயர்கல்வி உதவித்தொகையினை பெற்றுக் கொள்வதற்காக ரமேஷ் அவர்களை அழைக்கிறோம். தொடர்ந்து கல்வி உதவித்தொகையை பெற்றுக் கொள்வதற்காக ஜமால் ராஜா அவர்களை அன்புடன் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர்.